மாத்தி வச்சடிங்க.
தண்ணி எனக்கு.
எப்படி கஷ்டப்பட்டு கோப்பையில எடுத்துட்டேன்.
தண்ணிக்காக தான் இவ்வளோ நேரம் கோப்பையை எடுத்துட்டு நிற்காங்க.
கோப்பை எடுத்துட்டு தண்ணி எனக்கு.
ஆடா, கோப்பையை எடுத்துட்டா கோப்பை எடுத்தவங்களுக்குலாம் தண்ணியா?
ஆமாம்,
கலகலன்னு அடிக்குதா.
இளநி மாதிரி இருக்கும்.
தேங்காவே தண்ணியா இருக்கு.
இன்னும் உடைக்கல, இந்த சைடு உடைக்கல.
தேங்காவை சோறு போட்டு சாப்பிட்டுடலாம்.
எனக்கு தண்ணி.
அழுவிட்டு அட எனக்கு தண்ணி வேணாம்டா.
நீங்க இல்லை இல்லை, நீங்க குடிங்க.
எனக்கு தண்ணி வேணாம்.
அண்ணா நீங்க குடிக்கணும் முடியாது.
இல்லை காமிசு நீ அழுவி.
அம்மா ஏன் வாங்கி வா இருக்குதா?
இதுல வேற தண்ணிக்கு போட்டி.
அது
தண்ணிக்கு சண்டை நடக்கு.
நான் வேற குடிக்க போனேன். அதை சரி பார்த்து நீங்க குடிங்க.
சும்மா குடி, தண்ணி நல்லா இருக்கு. கொண்டா குடிச்சு பாப்போம்.
ஏ
ஏமா அந்த அதுல எடுமா, அந்த சாக்குல எடு, பெரிய தேங்காய்.
சி
இதே இதே
கொட்டிரு.
அதுல எடுங்க, பெரிய தேங்காய், நெட்டு தேங்காய்.
தண்ணிக்கு போட்டி இதுல வேற. இந்த இது அழுவதான். இது அழுவை பொத்துட்டு வெளியே வந்துட்டு.
என்னத்தா தேங்காய் வாங்க இல்லை, தேங்காய் வாங்க சொன்னா அழுவையா வாங்கி போட்டிருக்கேன்.
இதுதான் அழுவதான்.
தேங்காய் ரொம்ப நாள் ஆகுதுலம்மா, கொண்டு அதையே எடுக்க ஆளுதேனா.
நாளாயிட்டு
அடுத்த தேங்காய் உன் கையால உடைச்சா அழுவையா தண்ணி ஆகு.
இதே கோயில் கோயில்
கோப்பட்டு தண்ணி காணுமா?
ஏ கோப்பை எடுத்துட்டு வா, வேகமா எடுத்துட்டு வா.
இந்த இருக்கோப்பா,
இந்தா ஆ ஊத்து.
அந்த வந்துட்டா
சண்டை போட்டாங்க அவ்வளோ.
வேணாம்.
ம், இந்த தண்ணி நல்லா இருக்கு. இதுல அடிங்க, அப்புறம் உடைங்க நீங்க.
ம்,
கொண்டா கொண்டா.
இந்தா இருக்கா.
ஆயிடுச்சு நோட்டு.
என்னடா வீட்டில் இருக்கிறவளை போட்டு இவ்வளோ நேரம் பொருளி பிடிச்சிட்டாங்கப்பா.
நல்லா இருக்கா தேங்காய் கொண்டா.
என்ன பெரிய ஸ்பூன் மாதிரி திருவி இருக்க.
தேங்காய் இப்படி தான் திருவாங்க. யார் திருப்பினாலும் இப்படி தான் வருவாங்க.
ஆறு திருநாள் இப்படி வருமா?
ம்.
அப்படியா?
இப்ப நீங்க எங்களுக்கு என்னத்துக்கு?
அம்மா மாவு கட்டியா இருக்கும்.
என்னத்தை எடுத்து தின்னுங்கடா போங்கடா. அதெல்லாம் நல்லா வந்துருச்சு. ஆனா
இது வந்து பனியஞ்சட்டில் எங்கள் அம்மா சுட்டது.
உனக்கு என்னன்னு கேட்கேன்.
இது பார்த்தீங்கன்னா நான் தோசைக்கல்ல நான் சுட்டது.
ஆனா இங்க என்ன வேலை உங்களுக்கு? நான்
அப்படியே சட்னி ஊற்றி அடிச்சா வேற லெவலில் இருக்கும். ஆ.
தோசை இருக்கா? தோசை சுடலாமா? சுடுறது பனியான்மா.
இந்த ஒண்ணு எனக்கு தாங்களே.
சரி இருமா, இரு.
இந்த அக்கத்துல.
இரு இரு. ஐயோ. ம். என்ன பண்ண முடியும்? ஓகேவா? இந்த இதில் வச்சிருவோமாடா. வைக்கிறதுக்கு இடமே இல்லைடா.
அப்படி இது சட்னி ஊற்றி அடிச்சோம்னா
நீ சட்னி ஊற்றிக்கிறதே இருப்பியாங்கடா.
நல்லா இருக்குங்க.
ம்.
சாப்பு கடையிலலாம் சட்னி வச்சிருப்பாங்க, தேங்காய் பால் வச்சிருப்பாங்க. ஒரு சில
ஐயோ வீடியோ வீடியோ.
இங்கிட்டு இருக்கும்போது வாசல் காத்து வந்துச்சுமா. அரியானடிக்கு அவியுதுமா.
ஒரு ஏசி மட்டும் தெரியுமா?
ஏன் ஏசி மாட்டுதான்.
அங்கே கொஞ்ச நேரம்
கொஞ்ச நேரம்.
அவ்வளோதான்.
கொஞ்ச நேரமா.
வேலை என்ன வேலை ஆக போகிறேன்? விடிய விடியா நின்று வேலை ஆக போகிறேன்.
எப்படி இங்கே இருப்பிய? கடையில இருப்பியல்ல?
ம்.
இந்த அடுப்படியா சரி வேலை பார்க்கணும்னு போட.
சீனி குடும்பம் நிறையா இருக்கீங்களோ?
நான் எப்பயும் போல போடுங்க. அதுக்காக நிறையா அள்ளி போட்டுறாதீங்க. நான் சாப்பிட முடியாது.
கிளம்புதா பனியா?
ஆ.
ஆ, சூப்பராக இருக்கும்.
அவ்வளோதான். வீட்டுக்கு இழுத்து இழுத்து வச்சுட்டீங்க எங்கிட்ட.
நாயா?
ம், அதனால தான் ஐயோ
சொல்றதுக்கு இல்லை, ஒரு போர் போராட்டம் பல விஷயங்கள் நடந்து முடிஞ்சிட்டு. ஏன்னா சட்டியில வரமாடுக்குன்னு தோசைக்கல்லை எடுத்து,
ஏய், இருங்க இருங்க.
இருங்க.
ஏய், ஏங்கடா?
சட்டியில வரமாடுக்குன்னு தோசைக்கல்ல சுட்டு, தோசைக்கல்ல வரமாடுக்குன்னு மறுபடியும் சட்டி எடுத்து பெட்டி எடுத்து பெரட்டி உருட்டி
அந்த ஊர்ல எத்தனை வீடு இருக்கோ எல்லா வீட்லயும் பணியாஞ்சட்டி வாங்கிட்டு இருந்தோம்.
கடைசியில ஒரு வழியா பனியா வந்துருச்சு.
அப்புறம் நான் பால் குடிக்க போறேன்.
அது தூக்கி ஊற்றிடுவோம்மா, கிண்டி விட்டு.
எடுத்துட்டு போங்கக்கா, நல்லா இருக்கு. என்ன ஊதி உள்ள போடுங்க.
கடைக்கு ஆளு.
இந்தா.
இப்படி எதுக்கு வருது இந்த மாதிரி?
ம்.
அடே
கடைக்கு
கடைக்கு போறியா?
ஆ,
அந்த பால் பணியா எனக்கு என் பிள்ளைக்கு மட்டும்தான் நிறைய பிடிக்கும்.
இந்த அங்கே ஒன்று கேட்குதான், அங்கே ஒன்று சவுண்டு விடுது.
அந்த நாய்க்கும் பிடிக்குமா?
இந்த ஒருத்தவன் எனக்கு கஞ்சி தான் வேணும், கருவாட்டு சம்பல் இருக்கு, நேற்று வச்ச வஞ்சர கருவாட்டு சம்பல் எனக்கு கஞ்சி வேணும், கஞ்சி குடிச்சுக்கிட்டு இருக்கான்.
என் செல்லு எங்கிட்டு தான் கிடக்குன்னு தெரியல. ஒரு நிமிஷம்.
ஆ,
இன்னும் இங்கே வர்ற நேரம் மட்டும்தான் இந்த பால் பணியம் கிடைக்கும். நான் நினச்சாலும் போட்டு தர மாட்டான்.
சுமியக்கா, நீங்கள் எதுவும் சாப்பிடலையா?
சோறே கிடையாது, நீ ஊருக்கு போனது.
நான் எதுக்கு அப்பா எதுக்குமா அம்மா தூக்கிட்டு கூட்டு வந்தேன்? கண்ணு முட்டையை சாப்பிட்றதுக்கா?
ம். இந்த ஆத்துல ஏய் இதில் ஊறுகாய் சும்மா கிடக்கேன்.
ஐயோ கடவுளே.
இல்லை இல்லைங்க மம்மி.
இங்கிட்டு வா. ஒரு வழியாக சூப்பராக இருக்குது. நல்லா சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பிட்டு இருக்கோம்.
என்ன கம்மி வேற
மரிதாஸ்ல விட்டுட்டு சாப்பிட்றேன்னு நினைக்காதே, அவன் அப்பளே சாப்பிட்டுட்டான்.
சாப்பிட்டுட்டு தான் மரியாதை வீடியோ எடுக்கான்.
பொய் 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 பொய்
அவனை சாப்பிட வச்சு வீடியோ எடுக்க சொல்லிட்டு இருக்காங்க.
பொய் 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 பொய்.
இந்த ஆப்பம் சுட்டு போட்டு வச்சிருக்கோமேனா
யார் யாருக்கு? உங்களுக்கும் அவனுக்கும்
ஆமாம், இந்த இது
இருக்கிற ஆபத்துனா ரெண்டு பேரும் கையில கொடுத்துட்டு வீட்டில் இருக்க எல்லாரும் மூஞ்ச பார்த்து நிற்கணும்.
தண்ணி கிண்ணி குடிச்சிட்டு கிடக்கணும். தியாகம் பண்ண தானே வீடியோ காண்டி.
வீடியோ தியாகம் நீங்க பண்ணணும், இதுக்கு எல்லாரும் பண்ண மாட்டாங்க.
எத்தனை நேரம் உங்கள் ரெண்டு பேருக்கும் போட்டி கொடுத்துட்டு நாங்கள் வாயை பார்த்து இருந்துப்போம்.
இங்கிட்டு அங்கிட்டு தட்டி விட்டு தான் தட்டி விட்டேன்.
நீங்க தியாகம் பண்ணிடலாம், அந்த சோறு இருக்குதான். நீங்க
முடிச்சு
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
அட அவ பேசுறது என் காசுலயே வருதுடா.
மறக்காம Anthonyi Alapparaigal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஏதாவது சொல்லு.
இனிமே அடுத்த வீடியோ.
மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். டாடா பாய்.